ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr. K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
கன்னி ராசி எப்படிப்பட்டவர்கள்?
கன்னிராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத விட காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். அந்த காதலில் கொஞ்சம் கலகலப்பும் அப்படிங்கிறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். பொதுவாக அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெத்தவங்க வந்து வரன் பார்த்து அல்லது ஒரு பெண் பார்த்துட்டு பிள்ளைகிட்ட சொல்லக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கன்னி ராசி எப்படிப்பட்டவர்கள், கன்னி ராசியோட மெயின் குணாதிசயங்கள் என்னென்ன, அவங்க எதை மாத்திக்கிட்டா வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாங்க?
கன்னி ராசி அதாவது கலையான தோற்றத்தை நிலையாக பாதுகாக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசி கன்னி ராசியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த கன்னி ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத விட காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். அந்த காதலில் கொஞ்சம் கலகலப்பும் அப்படிங்கிறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். பொதுவாக அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெத்தவங்க வந்து வரன் பார்த்து அல்லது ஒரு பெண் பார்த்துட்டு பிள்ளைகிட்ட சொல்லக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெத்தவங்களுக்கு பிள்ளைகளே வரன் பார்த்து பிள்ளைகளே சம்பந்தம் பேசி பிள்ளைகளே வந்து பெத்தவங்ககிட்ட வந்து இவரைத்தான் திருமணம் பண்ண போகிறேன் அல்லது இவங்களைத்தான் திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு சங்கதி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நன்மையான விஷயம்தான். அந்த நன்மைகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி தான். காதல் சம்பந்தப்பட்ட நேரங்களில் கூட கௌரவம் பார்க்கக்கூடிய ராசியாக இந்த கன்னிராசி இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது. எந்த நேரத்திலும் நம்மளுடைய கௌரவத்துக்கு பங்கம் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கக்கூடிய ராசியாக இந்த கன்னிராசி இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது முதன்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஒரு கலைத்துறையாக இருந்துன்னு வைங்களே, அல்லது மீடியா சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துன்னு வைங்களே, அல்லது ஆடை வடிவமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, சாதாரண தையல் சம்மந்தப்பட்ட தையல் கலை கலைஞராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கன்னிராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாங்கன்னு வைங்களே, அந்த தொழிலில், அந்த வியாபாரத்தில், அந்த உத்தியோகத்தில் மிகப்பெரிய சாதனை பண்ணக்கூடிய, அதாவது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து புகுத்தக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசிக்கு சிறப்பாக வந்துட்டு இருக்கும். மற்றவர்கள் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்து காட்டக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசிக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் ஏற்படக்கூடிய, கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய, கன்னியும் ரிஷபமும் சேர்ந்துன்னு வைங்களே கடைசி காலம் வர ஒற்றுமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய, அதாவது வசியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. கன்னி ராசிக்கு ரிஷபராசி எதனால் வந்து சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா, பழைய திரைப்பட பாடலில் கூட கன்னி ராசியன் ராசி காலை ராசியுன் ராசி அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து வார்த்தைகளாக சொல்லி வச்சிருப்பாங்க. இரண்டு வார்த்தைகள் வந்தால் கூட அதில் திரண்ட கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கன்னி ராசியை சேர்ந்தவங்க வந்து கணிதம் சம்மந்தப்பட்ட வகையில், அதாவது கணிதமாக இருந்துக்கிட்டு இருக்கட்டும், அல்லது அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துகிட்டு இருக்குது, அல்லது கலை சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட, அதாவது கணக்காளர் சம்மந்தப்பட்ட, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட மிக மிக ஆழமான கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மிக மிக தேர்ந்து காட்டக்கூடிய, அந்த விஷயங்களில் வந்து மிக மிக சாதனைகளை செய்து காட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. கன்னி ராசியை சேர்ந்தவங்க கலர் சட்டை போட்டாலும் சரி, அல்லது வெள்ளை சட்டை போட்டாலும் சரி, அல்லது காக்கி சட்டை போட்டாலும் அவங்களுடைய உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனகச்சிதமாக பொருந்தி வரக்கூடிய இந்த உடை உங்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கன்னிராசியை சேர்ந்த பெரும்பாலானவர்களுக்கு உடை நடை விஷயத்தில் கூட, நடை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக நடந்து போனால் கூட அந்த நடையில் வந்து ஒரு நடனம் தெரியக்கூடிய அமைப்பு இயல்பாகவே இருக்கக்கூடிய ராசியாக இந்த கன்னி ராசி இருக்குது அப்படிங்கிறது எண்ணி பார்க்க வேண்டிய விஷயமா அமையுது.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், ஸோ கன்னி ராசியை பத்தி அழகா சொன்னீங்க. என்ன பண்ணாலும் நேர்த்தியா பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு. குலதெய்வத்தை வெளிநாட்டுல இருந்து பார்க்க முடியாம தவிக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. பல வருடங்களா வெளிநாட்டுல செட்டில் ஆனவங்களும் இருக்காங்க. அவங்க இந்த குலதெய்வ விருட்சம் வச்சு வழிபடலாமா?
குலதெய்வ விருட்ச சம்பந்தப்பட்ட இந்த பூஜை பொருளில், அதாவது இது வந்து ஒரு பொருள் அப்படிங்கிறத விட கடவுளுடைய அருள் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்ல முடியும். இந்த மாதிரியான இந்த குலதெய்வ விருட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான மூல மந்திரங்கள் அதில் பொறிக்கப்பட்டிருக்குது ஒன்று. அதே மாதிரி 27 விருட்சம் இருக்கும் இல்லையா, அந்த விருட்ச சம்பந்தப்பட்ட பரிகார முறைகளும் வந்து இந்த குலதெய்வ விருட்சத்தில் இருந்துகிட்டு இருக்குது. இரண்டாவது, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அந்த விருட்ச சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து மிக மிக அமைப்பாக உன்னிப்பாக பூஜை புனஸ்காரங்களோடு பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு அனுஷ்டிக்கப்பட்ட ஒரு விருட்சமாக இந்த குலதெய்வ விருட்சம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒவ்வொரு ராசிக்கு அல்லது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வந்து ஒவ்வொரு மரம், அதாவது ஒவ்வொரு விருட்சங்கள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் 27 ராசிகளுக்கு உண்டான விருட்ச பரிகாரங்களை வந்து முறையாக செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டது தான் இந்த குலதெய்வ விருட்சம் வந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக வாங்கலாம். எந்த நாடு, வெளிநாடு அப்படிங்கிறதுல எந்த நாடாக இருந்தாலும் கண்டிப்பாக குலதெய்வ விருட்சம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா உங்களுடைய சொந்த தேவைகள் பூர்த்தியாகும், சொந்த வாழ்க்கையில் வந்து நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து வசதி வரணும் வசதி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பேர் கஷ்டப்படுறோம். வசதி வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வசதியாக இருந்துகிட்ருக்கிறோம். இன்னும் சில பேர் கொஞ்ச நாள் கழித்து அந்த வசதியான வாழ்க்கையிலிருந்து இறங்க முகம் அப்படிங்கிறது ஆயிடுது இல்லையா? வாழ்க்கையில் பெரிய மனுஷனாக வர்றது அப்படிங்கிறத விட அடுத்து வந்து நம்ம கீழே இறங்காமல் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படின்னு வந்துச்சுன்னு வைங்களே, அந்த வளர்ச்சியில் வந்து வீழ்ச்சி இல்லாத மிகப்பெரிய வளர்ச்சிகளை மகிழ்ச்சியோடு கொடுக்கக்கூடிய, வருடம் முழுவதும் மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் உங்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட குலதெய்வ விருட்சம் வந்து உங்களுடைய நாடு எந்த நாடாக இருந்தாலும், உங்களுடைய வீடு எந்த வீடாக இருந்தாலும், அந்த வீட்டில் வந்து வடக்கு முகமாக அல்லது கிழக்கு முகமாக இந்த குலதெய்வ விருட்சம் இருந்தது அப்படின்னா, அந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து உங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுது வலதுகை மோதிர விரலால் நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது குலதெய்வ விருட்சத்தினுடைய மிகப்பெரிய அம்சம்.
நன்றி சார். ஸோ இன்னைக்கு கன்னி ராசி பத்தி அவங்களோட குணாதிசயங்களை சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ விருட்சம் பத்தி நான் கேட்ட அந்த கேள்விக்கும் பதில் சொன்னீங்க. ஸோ வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் தாராளமா நீங்க இதை வந்து பிரார்த்தனை செய்யறதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.